ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு எழுதுங்கள். சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த அது நமக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 126ஆம் சங்கீதம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடு திரும்பி வருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. கெம்பீரத்தோடு உங்களை திரும்பி வர பண்ணுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஸ்கூலுக்கு போகும்போது அழுதுகிட்டே பிள்ளைங்க போகும், வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமா வரும். சிலர் ஆஃபீஸ்க்கு போகும்போது சந்தோஷமா போவாங்க, வீட்டுக்கு வரும்போது துக்கத்தோட வருவாங்க. சிலர் வெளி பிரயாணங்களுக்கு போகும் பொழுது சந்தோஷமா போவாங்க, டூர் போறோன்ட்டு. வரும்பொழுது துக்கத்தோட வருவாங்க. ஏதோ ஒரு பிரயாணம் அவர்களை ஏதாவது ஒரு நிலையில் கதி கலங்க வைத்துவிடும். ஆனால் இங்கே ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் விதையை சுமந்து கொண்டு போகிறான். விதையை சுமந்து கொண்டு போகிறவனுக்கு அந்த விதையினுடைய வெயிட்டு, அதனுடைய கால அளவு, அதனுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அவன் வேதனையோடு போகிறான். இந்த வருஷத்துல நான் எதிர்பார்த்தபடி இது எனக்கு நன்மை வருமா அப்படின்னு வேதனையோடு தான் சுமந்து கொண்டு போகிறான். ஆனால் கர்த்தர் அவனை திரும்பி வர செய்யும் பொழுது எப்படி வர செய்கிறார் என்பதை வேதம் சொல்லுகிறது. அவன் அந்த விதைகளை விதைத்து அந்த விதைகள் வளர்ந்து நெற்பயிராகி இவனுக்கு எதிர்பார்த்ததை மிஞ்சின ஒரு விளைச்சலை கொடுக்கும் பொழுது இவனால் தாங்க முடியாமல் கொண்டு போன பாரத்தை காட்டிலும் இவனால் இப்பொழுது சுமக்க முடியாத ஒரு அறுவடை கையில் கிடைத்த உடனே சந்தோஷத்தோடு, மன மகிழ்ச்சியோடு, மிகுந்த ஆனந்தத்தோடு, மிகுந்த கெம்பீரத்தோடு அவன் சுமந்து கொண்டு வருகிறானா. அப்படி சுமந்து கொண்டு வரும் பொழுது விதையை சுமந்து கொண்டு போகும்போது இருந்த எந்த வேதனையையும் அவன் நினைப்பதில்லை, அந்த வழிகளை நினைப்பதில்லை, அந்த வேதனை அவனை எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணுவதில்லை. அவனுக்கு இப்பொழுது அவனுடைய உள்ளத்தில் உள்ளதெல்லாம், என்னை எவ்வளவாய் அறுக்கச் செய்தாரே, எவ்வளவாய் என்னை திரும்பச் செய்தாரே, எவ்வளவாய் கம்பீரமாய் என்னை கர்த்தர் நடக்கச் செய்தாரே என்று சொல்லி அவன் கம்பீரத்தோடு திரும்பி வருவானா. கர்த்தர் உங்களை இன்றைக்கு அப்படி செய்வாராக.
நீங்கள் போகிற, நீங்கள் செய்கிற, நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிற, பிரயாசப்பட்டிருக்கிற சகல பிரயாணங்களையும் சகல காரியங்களிலும் நீங்கள் போகும் பொழுதும் சந்தோஷம், திரும்பி வரும் பொழுதும் ஒரு கம்பீரம் உங்களுக்கு உண்டாக கர்த்தர் செய்வாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் ஒரு மனிதன் நடத்தப்படுவான் ஆனால் அந்த மனிதனை கர்த்தர் கம்பீரத்தோடு ஆண்டவர் திரும்பி வர பண்ணுவார். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டுதான் போகிறான். ஆனாலும் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வரும் பொழுது அழுது கொண்டு வரமாட்டான், கம்பீரத்தோடு. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யும் பொழுது, தேவன் இன்றைக்கு ஒரு பாதையை திறக்கும் பொழுது, கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பிரயாணங்களை உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்யும் பொழுது, போகும் பொழுதும் சந்தோஷத்தோடு கம்பீரமாய் கொண்டு போவார். வரும் பொழுதும் கம்பீரமாய் நீங்கள் திரும்பி வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒவ்வொருவரும் இதனுடைய இந்த பலனை பெற்று அனுபவிக்க கர்த்தர் சகாயம் பண்ணுவீராக. கிருபை கூடவே இருக்கட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.